ரெண்டாயிரத்தி ரெண்டு பார் கவுன்சில் முன்பு சென்னையைச் சேர்ந்த ராஜீவ்காந்திங்கிற வழக்கறிஞர் வந்து சில குண்டர்களால் கயவர்களால் தாக்கப்பட்டார். அதற்கு தமிழ்நாடு அரசு வந்து எந்த விதமான ஒரு வழக்கு பதிவோ இல்லை நடவடிக்கை எதுவுமே எடுக்கப்படலை. அவங்களுக்கு பயந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக செயல்பட்டு வருது. இதை கண்டித்து தமிழ்நாடு ஃபுல்லாக வழக்கறிஞர் சங்கம் எல்லாம் சேர்ந்து நாங்கள் வந்து பாய்காட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் போக ஆர்ப்பாட்டம் பண்ணுதோம். இந்த இந்த நடவடிக்கையில் முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணலைன்னா நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். வழக்கு வழக்கு பதிவு பண்ணுற வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களும் சேர்ந்து நாங்கள் வந்து தொடர்ந்து போராட்டம் நடத்துவோம். இதை வந்து நாங்கள் தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் எங்கள் வழ sankarankovil வழக்கறிஞர் சங்கம் சார்பாக இதை தெரிவிச்சுக்கிட்டோம். வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தையும் உடனே நிறைவேற்றணும்னு தமிழக அரசை கேட்டுக்கிட்டோம். எங்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லைங்கிறதுனால தமிழக அரசு வந்து உடனடியாக இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்றணும்னு எங்கள் sankarankovil வழக்கறிஞர் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை ஏதாவது?
அது அடுத்த கட்ட நடவடிக்கைனா நாங்கள் இது இந்த வழக்கு பதிவு பண்ணலைன்னா எங்களோட ஒரு போராட்டம் தொடரும். தமிழ்நாடு ஃபுல்லாகவே நீதிமன்றத்தை புறக்கணிப்போம். அதுக்கப்புறம் மேலிடங்கள் சொல்கிற அனைத்து போராட்டங்களும் தொடர்ந்து நடைபெறும். அதில் எந்த விதமான காம்ப்ரமைஸ் சமாதானத்துக்கு வாய்ப்பே கிடையாது. இது வழக்கறிஞர் சங்கத்துக்குள்ளே ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. அந்த நாங்கள் பின்வாங்க மாட்டோம், இதில் வந்து உறுதியாக இருப்போம் அப்படிங்கிறதையும் எங்கள் சங்கங்கள் வழக்கறிஞர் சார்பாக தெரிவிச்சுக்கிடுறோம்.
உங்க பேரு?